அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். வேதியியலின் அடிப்படை கருத்துக்கள் மற்றும் வேதி கணக்கீடுகள். இந்த பாடத்திலிருந்து ஒரு சேர்மத்தோட எளிய விகித வாய்ப்பாட்டிலிருந்து மூலக்கூறு வாய்ப்பாட்டினை கணக்கிடுதல், இந்த பாடப்பகுதியை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த டைட்டிலிருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம், இங்கே ரெண்டு விதமான வாய்ப்பாடை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஒன்று எளிய விகித வாய்ப்பாடு, இன்னொன்று மூலக்கூறு வாய்ப்பாடு. எளிய விகித வாய்ப்பாடுனா என்ன, மூலக்கூறு வாய்ப்பாடுனா என்ன அப்படிங்கிறத ப்ரீவியஸ் வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஜஸ்ட் ஃபார் ரீகால் பண்ணுறதுக்காக திரும்ப அதை பார்த்துட்டு இந்த டாபிக் போக போகிறோம். இவங்க ரெண்டு பேரில் இந்த மூலக்கூறு வாய்ப்பாடு பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். காரணம், இதை தான் நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணிக்கிட்டு வரோம். எளிய விகித வாய்ப்பாடு அப்படின்னு இது வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணலை. நான் நினைக்கிறேன் ஃபஸ்ட் டைம் நீங்கள் இதை பற்றி இங்கே தான் கேள்விப்படுறீங்கன்னு நினைக்கிறேன். மூலக்கூறு வாய்ப்பாடுனா என்ன, எளிய விகித வாய்ப்பாடுனா என்ன, ரெண்டு பேருக்கும் உள்ள முக்கியமான டிஃப்ரென்ஸ் என்ன? ரெண்டுமே ஃபார்முலா தான். ஆனால் மூலக்கூறு வாய்ப்பாடில் பார்த்தீங்கன்னா தனிமங்களோட சரியான எண்ணிக்கை இருக்கும். இப்போ நீர் அப்படின்னு சொல்கிறப்ப H2O. அப்போ ஒரு மூலக்கூறு நீரில் 2 ஹைட்ரஜனும் ஒரு ஆக்சிஜனும் இருக்குது அப்படிங்கிறத அந்த ஃபார்முலா வச்சு தெரிஞ்சுக்கலாம். ஒரு சிம்பிளான எக்ஸாம்பிள் வச்சு சொன்னேன். எளிய விகித வாய்ப்பாடுனா இப்போ ஒரு சேர்மத்துக்கு மூலக்கூறு வாய்ப்பாடு தெரியும், அதில் தனிமங்கள் இருக்குது, அவங்களோட சரியான எண்ணிக்கையும் நமக்கு தெரியும். அந்த எண்ணிக்கை ஏதாவது ஒரு முழு எண்ணால் வகுப்படும்னா அதை நம்ம வகுத்து சிம்பிள் ரேஷியோவில் எளிய விகிதத்தில் நம்ம அந்த ஃபார்முலாவை மாற்றி எழுதலாம். எழுதுனா அதுக்கு பேர் எளிய விகித வாய்ப்பாடு. இதை ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டு புரிஞ்சுக்கலாம். கரிம சேர்மங்களில் ஒரு சிம்பிளான சேர்மம் இந்த அசிட்டிக் அமிலம், ஞாபகம் வச்சுக்கோங்க. இதோட மூலக்கூறு வாய்ப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா அமிலம்னா COOHன்னு முடியும் இருக்கும். அப்போ இந்த சேர்மத்தோட ஃபார்முலா CH3COOH. இதான் மூலக்கூறு வாய்ப்பாடு. இன்னும் கரெக்டாக அந்த தனிமங்களை பிரித்து நம்ம எழுதுறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போது கார்பன் இருக்கா, ஹைட்ரஜன் இருக்கா, ஆக்சிஜன் இருக்குது. கார்பன் எத்தனை இருக்குது? 2 கார்பன் இருக்குது, கரெக்டா? ஹைட்ரஜன் எத்தனை இருக்குது? 4 இருக்குது. ஆக்சிஜன் எத்தனை இருக்குது? 2 இருக்குது. அப்போது அசிட்டிக் அமிலத்தில் இருக்கிற கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜனோட சரியான எண்ணிக்கையில் இந்த ஃபார்முலாவை எழுதியிருக்கிறோம். அதனால் இதை அசிட்டிக் அமிலத்தோட மூலக்கூறு வாய்ப்பாடு அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த நம்பர்லாம் பாருங்கள், 2ஆல் வகுப்படும் இல்லையா? அப்போ நீங்கள் 2ஆல் வகுத்துருங்க. அப்போது கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன் இருக்கும். இதை 2ஆல் வகுக்கிறப்ப 1, இதை ரெண்டால் வகுக்கிறப்ப 2, இதை ரெண்டால் வகுக்கிறப்ப 1. அப்போ C1H2O1, 1 போடணும்னு அவசியம் இல்லை, CH2O. So acetic அமிலத்தோட எளிய விகித வாய்ப்பாடு இது. புரியுதா உங்களுக்கு? அப்போது இந்த மூலக்கூறு வாய்ப்பாடுக்கும் எளிய விகித வாய்ப்பாட்டுக்கும் என்ன தொடர்புன்னு அப்படியே யோசிச்சு பாருங்க. இந்த எளிய விகித வாய்ப்பாடை இங்கே ஒரு முழு எண்ணால் வகுத்தோம்ல, அதால் நம்ம பெருக்குனா, அந்த முழு எண்ணால் பெருக்குனா இந்த வாய்ப்பாடு கிடைச்சிரும். மூலக்கூறு வாய்ப்பாடை அந்த முழு எண்ணால் வகுத்தா இந்த வாய்ப்பாடு நமக்கு கிடைச்சிரும். இங்கே எளிய விகித வாய்ப்பாட்டிலிருந்து மூலக்கூறு வாய்ப்பாட்டினை கணக்கிடல் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்போ இதை இதுவாக மாற்றணும். அதுக்கு என்ன பண்ணணும்? அந்த முழு எண்ணால் பெருக்கணும். சரி, இங்கே வந்து நான் ஃபார்முலா சொல்லி எக்ஸாம்பிள் சொல்லி இது பொதுவான சிறிய எண் 2, அதனால் வகுக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ அது மாதிரி தெரியாதப்ப நம்ம என்ன பண்ணுறது? மூலக்கூறு வாய்ப்பாடு நமக்கு தெரியல, அப்போ வந்து எப்படி இந்த எண்ணை கணக்கிடுறது? அந்த மாதிரி சமயத்தில் அந்த கொஷினில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மோலார் நிறை கொடுத்துருப்பாங்க. இப்போது இந்த முழு எண்ணை கண்டுபிடிக்கணும்னா அந்த கொடுத்துருக்குறாங்கல்ல மோலார் நிறை, அந்த சேர்மத்தோட மோலார் நிறை, அதை நீங்கள் எளிய விகித வாய்ப்பாடை கண்டுபிடிப்பீங்க. அதோடு நிறைய ஃபார்முலா பேஸ்டு நீங்கள் கண்டுபிடிச்சி வகுத்தீங்கன்னா அந்த முழு எண் நமக்கு கிடைச்சிரும். அப்போது எளிய விகித வாய்ப்பாடு தெரிஞ்சால் அந்த முழு எண்ணால் நீங்கள் பெருக்கிறப்ப மூலக்கூறு வாய்ப்பாடு கிடைச்சிடும். நம்ம டெக்ஸ்ட் புக்கில் பேஜ் நம்பர் 13 ஒரு கொஷினை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதை தான் இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அந்த கொஷின் என்னென்னா, C 40%, hydrogen 6.6%, oxygen 53.4% நிறை சதவீத இயைபுடைய கரிமச் சேர்மங்களில் ஒன்று வினிகரில் காணப்படுகிறது. மோலார் நிறை 60 கிராம் பர் மோல். சரியா? அதே நிறை சதவீதம் வினிகரில் இருக்கான். இதே நிறை சதவீதத்தில் மற்றொன்று புளித்த பாலில் காணப்படுகிறது. புளித்த பாலில் இதே நிறை சதவீதம் இருக்கிற இன்னொரு சேர்மம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அவற்றின் மூலக்கூறு வாய்ப்பாடுகளை கண்டறிக. அப்போது இந்த கொஷினில் ரெண்டு சேர்மம் இருக்குது, ரெண்டு சேர்மத்தோட மூலக்கூறு வாய்ப்பாடை கண்டுபிடிக்கணும். அதனால தான் ரெண்டு மோலார் நிறைய கொடுத்துருக்குறாங்க.
இந்த கொஷினை சால்வ் பண்ணுறதுக்கு நம்ம 3 ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணணும். முதல்ல அங்கே கொடுத்துருக்கிற சேர்மத்தோட எளிய விகித வாய்ப்பாட்டை கணக்கிடணும். ரெண்டாவது, ரெண்டு சேர்மம் இருக்கா, இவர் எண் வந்து ஒரே மாதிரி வராது கண்டிப்பாக, ஏன்னா வேறு வேறு சேர்மம்னு கொஷினில் சொல்லிட்டாங்க. அப்போ அந்த எண் மதிப்பை ரெண்டு பேருக்கும் கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டு பேரோட மூலக்கூறு வாய்ப்பாட்டை கண்டுபிடிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு எளிய விகித வாய்ப்பாட்டை கணக்கிட போகிறோம். இந்த எளிய விகித வாய்ப்பாட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம ஒரு அட்டவணை எழுதுவோம் இல்லையா? அதில் தனிமம், சதவீதம், மோலார் நிறை, ஒப்பு மோல்களின் எண்ணிக்கை, எளிய விகிதம், எளிய விகிதம் முழு எண்ணில், இது கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம வந்து அட்டவணையில் இந்த ஆர்டரில் எழுதணும். ரொம்ப சிம்பிள் தான். முதல்ல என்ன பண்ணணும்? கொஷினில் கொடுத்துருக்கிற தனிமத்தை எழுதணும். யாரை கொடுத்துருக்குறாங்க? கார்பன் கொடுத்துருக்குறாங்க, ஹைட்ரஜன் கொடுத்துருக்காங்க, ஆக்சிஜன் கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது அவங்களோட சதவீதம் கொடுத்துருக்குறாங்க. சதவீதம் பார்த்தீங்கன்னா கார்பன் 40%, ஹைட்ரஜன் 6.6%, ஆக்சிஜன் 53.4%. ஸோ பர்சன்ட் இல்லாமல் போட்டுடணும், கிராம்னு அது மீன் ஆகும், ரைட்டா? அடுத்தது மோலார் நிறைய எழுதணும். மோலார் நிறை கார்பனுக்கு எவ்வளவு? 12, ஹைட்ரஜனுக்கு 1, ஆக்சிஜனுக்கு 16. அடுத்தது ஒப்பு மோல்களின் எண்ணிக்கையை கண்டுபிடிக்கணும். என்ன பண்ணணும்? சதவீதத்தை மோலார் நிறையால் வகுக்கணும். 40 12ஆல் வகுக்கிறோம். 20, 20/6, திரும்ப 10/3 வரும், கரெக்டா? அப்போ 10 என்ன பண்ணணும்? 3ஆல் வகுக்கணும். வகுத்தா 3 9, மிச்சம் 1 போகாது, புள்ளி 10, மறுபடியும் 3 9, இதே மாதிரி போய்கிட்டே இருக்கும். திரும்ப திரும்ப 1 தான் கழிச்சா வரும். 3.333ன்னு போகும். அதனால் நம்ம 3.3ன்னு போட்டுடலாம். அடுத்தது 6.6/1 which is equal to 6.6. அடுத்தது 53.4 16ஆல் வகுக்கணும். பாருங்கள், 53.4/16, ரெண்டால் வகுக்கிறோம். 2 2 4, 6 2 12, 7 2 14. இதை ரெண்டால் வகுத்தா 8. இப்போ இது அப்படியே, இது ஒற்றை எண்ணாக இருக்குது, இது இரட்டை எண்ணாக இருக்குது, அதனால் அப்படியே வகுத்துடலாம். 26.7 டிவைடட் பை 8, கரெக்டாக? இப்போ 8 வந்து 26இல் 3 தடவை போகும். 8 3 24, மீதி 2 புள்ளி, இங்கே புள்ளி வந்ததுனால புள்ளி வச்சுட்டேன். 27, திரும்பவும் 3 தடவை தான். 8 3 24, மீதி 3 30, திரும்பவும் 8 3 24 தான். ஸோ இதே மாதிரி 3.33ன்னு போகும், 3.3ன்னு போட்டுடலாம். இப்போ 3.3. இப்போ இது பாருங்கள், பின்ன என்ன இருக்குது, ரைட்டா? அதனால் என்ன பண்ணுறோம், இதில் யார் கம்மியோ அதால் 3 பேரையும் வகுத்துறோம். அப்போ 3.3 தான் கம்மியான எண்ணு. இப்போ 3.3 3.3ஆல் வகுக்கிறோம், 1 வரும். கரெக்டாக 3.3 by 3.3 is equal to 1. இங்கே 6.6 பை 3.3 ரெண்டு தடவை போகும். இங்கே 3.3 பை 3.3 is equal to 1. அப்போ எளிய விகிதம் நமக்கு முழு எண்ணில் கிடச்சிச்சு, 1 2 3. இப்போ கார்பனுக்கு நேராக 1 இருக்குது. ஸோ எளிய விகித வாய்ப்பாடை எழுதிடுறேன். கார்பனுக்கு நேராக 1 இருக்குது, ஹைட்ரஜனுக்கு 2 இருக்குது, ஆக்சிஜனுக்கு 1 இருக்குது. ஸோ எளிய விகித வாய்ப்பாடு CH2O. இப்போ ரெண்டாவது ஸ்டெப் நம்ம என்ன பண்ணணும்? முழு எண் எண்ணை கணக்கிடல். இந்த முழு எண் எண் எப்படி கணக்கிட முடியும்? மேலே இருக்கு பாருங்கள் ஃபார்முலா, மோலார் நிறை பை கணக்கிடப்பட்ட எளிய விகித வாய்ப்பாட்டு நிறை. மோலார் நிறை நமக்கு கொஷினில் கொடுத்துட்டாங்க. இப்போ கணக்கிடப்பட்ட எளிய விகித வாய்ப்பாடு, இப்போ தானே எளிய விகித வாய்ப்பாடை கணக்கிட்டோம். அதோட வாய்ப்பாட்டு நிறையை நம்ம கண்டுபிடிக்கணும். அதை எப்படி கணக்கிடுறது? ஒரு கார்பன் இருக்குது, அப்போ 1 இன்ட்டு 12 is equal to 12. 2 hydrogen இருக்குது, அப்போ 2 இன்ட்டு 1 is equal to 2. ஒரு ஆக்சிஜன் இருக்குது, அப்போ 1 இன்ட்டு 16 16. டோட்டல் பண்ணோம்னா 6 4 10, மீதி 1 30. ஸோ எளிய விகித வாய்ப்பாட்டு நிறை 30ன்னு நமக்கு வந்துடுச்சு. ஸோ எளிய விகித வாய்ப்பாட்டை கண்டுபிடிச்சிட்டோம், எளிய விகித வாய்ப்பாட்டு நிறையும் கண்டுபிடிச்சிட்டோம். முழு எண் என்ன ஈஸியாக கணக்கிடலாம். அதுக்கான ஃபார்முலா இதுதான். ஆனால் இந்த கொஷினில் 2 சேர்மங்கள் சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து வினிகரில் இருக்குது, இன்னொன்று வந்து புளித்த பாலில் இருக்குது. வினிகரில் இருக்கிற சேர்மத்தோட மோலார் நிறை 60 கிராம் பர் மோல். புளித்த பாலில் இருக்கிற சேர்மத்தோட மோலார் நிறை 90 கிராம் பர் மோல்னு கொஷின்லேயே கொடுத்துருக்குறாங்க. அப்போ சேர்மம் ஒன்னோட எண்ணெய் எப்படி கணக்கீடு பண்ணுறது? மோலார் நிறை எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க? 60 கிராம் பர் மோல், கரெக்டா? எளிய விகித வாய்ப்பாட்டு நிறை அது 30 கிராம் பர் மோல். இப்போ ஆக்சுவலாக இதுக்கு அலகு பார்த்தீங்கன்னா மோலார் நிறைக்கு தான் கிராம் பர் மோல். ஆனால் நான் இதுக்குமே கிராம் பர் மோல் போடுறேன், ஏன்னா அதை தானே அதோட எளிய விகிதத்தில் தானே இதை கொண்டு வரும். அதனால் அதே யூனிட் போடலாம், தப்பு இல்லை. இல்லை யூனிட்டே போடாமல் நீங்கள் 60/30ன்னு சிம்பிளாக போட்டாலும் கரெக்டு தான். அப்போ இதெல்லாம் கேன்சல் ஆகிடும். 60 30இல் 2 தடவை போகும். அப்போது n is equal to 2. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா 90 பை எளிய விகித வாய்ப்பாட்டு நிறை 30. ஸோ 30 90இல் 3 தடவை போகும். So n is equal to 3.
அப்போ இங்கே n is equal to 2, இங்கே n is equal to 3. அப்போ ரெண்டு சேர்மத்துக்கும் மூலக்கூறு வாய்ப்பாடு எப்படி கண்டுபிடிக்கிறது? நம்ம கண்டுபிடிச்ச எண்ணை எளிய விகித வாய்ப்பாட்டை பெருக்கணும். அப்போது இந்த சேர்மத்துக்கு 2 இன்ட்டு எளிய விகித வாய்ப்பாடு என்னது? CH2O. அப்போ நீங்கள் அப்படியே இந்த நம்பர் கீழே இருக்கிற நம்பர் தான் பெருக்கணும். அப்போ சிக்கு 2 வந்துருமா? ஹெச்சுக்கு 2 2 4, ஓக்கு 2. ஸோ இதுதான் இந்த சேர்மத்தோட, வினிகரில் காணப்படுற சேர்மத்தோட மூலக்கூறு வாய்ப்பாடு. இப்போ புளித்த பாலில் பாருங்கள், இங்கே என்ன பண்ணுறோம்? 3 இல்லையா? 3 இன்ட்டு 3 இன்ட்டு எளிய விகித வாய்ப்பாடு CH2O பெருக்குனா என்ன வரும்? சியை 3ஆல் பெருக்குனா அந்த நம்பரை கீழ் ஒட்டா போடணும், கீழே போடணும். C3H 2 3 6 H6O3. So புளித்த பாலில் இருக்கிற அந்த சேர்மத்தோட மூலக்கூறு வாய்ப்பாடு C3H6O3. C2H4O2, அதாவது வினிகரில் காணப்படுற இந்த மூலக்கூறு வாய்ப்பாடு யாரோடது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது அசிட்டிக் அமிலத்தோடது. அசிட்டிக் அமிலத்தோடது. வினிகரில் பார்த்தீங்கன்னா அசிட்டிக் அமிலம் தான் இருக்கும். C3H6O3 அப்படின்னு புளித்த பாலில் இருக்குல்ல, இது யாரோட மூலக்கூறு வாய்ப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாக்டிக் அமிலத்தோடது. லாக்டிக் அமிலம். சரியா?